திருநீறு பூசிட்டா முத்தி கிடைச்சிரும். திருநீரை வாங்கி இந்த கையில் போடப்படாது. திருநீரை வாங்கி இந்த கையில் போடாது. பத்தியோடு சிவசிவா என்று திருநீற்றை பரிந்து கையால் எடுத்து பாரினில் விழாதபடி அண்ணாந்து செவியோடு பருத்த புயம் மீதில் உழுக நித்தமூ விரல்களா நெற்றியில் அழுந்தலுற நினைவாய் தரிப்பவர்க்கு நீடுபணி அணுகாது தேகபரி சுத்தமா நித்தமு நிமலனங்கே சக்தியோடு நித்தமும் விளையாடுவன் முகத்திலே தாண்டவன் செய்யுந்திரு சஞ்சலம் வாராது பரகதி உதவும் இவரையே சத்தியம் சிவன் எனலாம். மத்தினிய மேருவென வைத்த முதனைக் கடையும் ஆள்முருகனான முருகா மயிலேறி விளையாடும் குகரேபுல் வயல் நீடு மலைமேவு குமரேசன். குமரேச சதகம் இதெல்லாம் விளங்குதா? அதனால் மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்திலுள்ளது நீரு, செந்துவோர் வாயுமங்கன் திருவாலவாயான் திருநீரே முத்தி தருவது நீரு. நல்லா விளங்குதா? அதனால் திருநீரு உருத்திராட்சம் பஞ்சாட்சரம் சிவனடியார்களுக்கு அடையாளம். சிவனடியார்களுக்கு அடையாளம். அதான் திருநீரும் கண்டிகையும். பரமசிவன் அமலன் பத்து.